tiruppur மாவட்டம் உடுமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொல்லியல் துறை அனுமதியின்றியும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின்றியும் வரலாறு என்ற பெயரில் பொய்யான மற்றும் உண்மை சாரமற்ற தகவல்களை பொதுமக்களிடம் பரப்பி வருவதாக உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவம் மீது பாஜகவினர் கடும் குற்றச்சாட்டுகளை வெளியிட்டுள்ளனர். இந்த ஆய்வு நடுவம் தனிப்பட்ட நபர்களின் கருத்துக்களை வரலாற்று உண்மை என மாற்றி மக்களை தவறாக வழிநடத்தி வருவதாகவும் இதனை ஏற்க முடியாது என்றும் பாஜகவினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் வருவாய் கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளரிடம் சில தினங்களுக்கு முன் அரசியல் சாயம் கொண்ட உண்மை சாரமற்ற தகவல்களுடன் ஒரு புத்தகத்தை வழங்கி அரசியல் நோக்கில் செயல்பட முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. பாஜகவினர் சமூக வலைதளங்களிலும் நேரிலும் தவறான தகவல்களை பகிர வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்ட பின்னரும் தொடர்ச்சியாக அவ்வாறு செயல்படுவதாகவும் இதனை ஏற்க முடியாது என்றும் மீண்டும் இத்தகைய செயல் தொடரப்பட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றும் எச்சரித்துள்ளனர். இந்த சூழலில் பாரத வரலாறு ஒரு வெற்றி காவியம் என்னும் நூலை tiruppur தெற்கு மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் வடுகநாதன் தலைமையில் வருவாய் கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளரிடம் வழங்கினர். இந்த நிகழ்வில் உடுமலை நகர பாஜக தலைவர் பாலகுரு, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் நாகமாணிக்கம் உள்ளிட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
உடுமலை வரலாற்று ஆய்வு மையம் என்கின்ற ஒரு உடுமலையில் செயல்பட்டிருக்கின்ற ஒரு நிறுவனம் எந்த விதமான தொல்லியல் துறையினுடைய ஆய்வு பெற்றவர்களோ அல்லது மாவட்ட கலெக்டரிடம் ஆய்வுகளை பெறாமல் உடுமலை பகுதியிலே நாங்கள் தொல்லியல் ஆய்வு செய்யும் என்ற பெயரில் வரலாற்று திரிபுகளை தொடர்ந்து எழுதி வருகிறார்கள். வரலாற்றினுடைய உண்மையான வரலாற்றை மறைத்து தவறான வரலாற்றை மக்களிடையே பரப்புகின்ற முயற்சியை தொடர்ந்து அந்த உடுமலை வரலாற்று ஆய்வு மையம் செய்து வருகிறது. அது உடுமலையை பாதுகாக்கிறோம் அல்லது உடுமலையின் வரலாறு என்கின்ற பெயரில் நம்முடைய நாட்டினுடைய உண்மையான வரலாறுகளை தெரிவிக்காமல் அவர்களுடைய கருத்துக்களை வரலாறாக மாற்றுகின்ற முயற்சி திரித்து செய்து வருகிறார்கள். தொடர்ந்து அவர்களை பல்வேறு முறை நாங்கள் உண்மையான வரலாற்றை செய்யக்கூடிய முகநூல் வாயிலாகவும் நேரிலும் வலியுறுத்தினோம். ஆனால் அவர்கள் அந்த விதமான பணிகளை செய்யாமல் அரசு அலுவலகங்களுக்கு சென்று உண்மையிலேயே உண்மையாக பணியாற்றுகின்ற அரசு அலுவலர்களை இவர்கள் கம்யூனிஸ்ட் குடும்பத்திலிருந்து வந்தவர்கள், இந்த பகுதியினுடைய பிரச்சனைக்கு போராடுகிறார்கள் என்கின்ற கருத்தை ஒரு அரசு அலுவலகத்தை கம்யூனிஸ்ட் அலுவலகமாக மாற்றுகின்ற முயற்சி இந்தியாவில் ஏன் உலகத்திலேயே தோத்து போன கம்யூனிஸ்ட் அலுவலகமாக மாற்றுகின்ற முயற்சி நடைபெறுகிறது. அதனை அவர்கள் கடந்த 2 நாட்கள் முன்பாக வருவாய் கோட்ட ஆட்சியாளருடைய நேர்முக உதவியாளர் அருணா அவர்களிடம் சென்று அவர்கள் ஒரு வரலாற்று ஆய்வு மைய நூலை வழங்கியிருக்கிறார்கள். எந்த விதமான தமிழக அரசோ தொல்லியல் துறையோ அல்லது மாவட்ட ஆட்சியாளரோ தொல்லியல் துறைக்கென இருக்கக்கூடிய ஆய்வாளர்களோ ஆய்வு செய்யாத கருத்தை அவர்கள் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார்கள். அதை கண்டிக்க வனமும். ஆனால் வருவாய் கோட்டாட்சியர் நேர்மையான முறையில் செயல்படுகிறார்கள். அவர்களை பாராட்டியும் பாரத வரலாறு ஒரு வெற்றி காவியம் என்ற நூலை அவருக்கு வழங்கி அவருடைய பணி சிறக்க வேண்டும் என்று கேட்டு மற்றும் இந்த பகுதியில் இருக்கிற குறைகளை நீர் கம்யூனிஸ்ட் சாயம் இல்லாமல் பொதுமக்களுக்காக செய்து தர வேண்டும் கேட்டுக்கொள்கிற கோரிக்கை விடுக்குமாக நாங்கள் இங்கு வந்து அவரை சந்திக்க வருகின்றுள்ளோம்.